குடல் புழுக்களை அழிக்கக்கூடிய மிதிப்பாவக்காயை வச்சு கசப்புத்தன்மை கொஞ்சம் கூட தெரியாத அளவுக்கு சுவையான வறுவல் செய்யலாங்க. அதுக்காக நான் கால் கிலோ மிதிப்பாவக்காய் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ பாவக்காயோட ரெண்டு பக்கம் உள்ள காம்பை வந்து இந்த மாதிரி நறுக்கிட்டு தண்ணியில் ரெண்டு மூணு தடவை கழுவி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பாத்திரத்தில் ஒரு கிளாஸ் தண்ணி, கழுவி வச்சுருக்க பாவக்காய், அரை டீஸ்பூன் கல்லுப்பு, கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள்லாம் சேர்த்து அடுப்பில் வச்சு மூணுலேருந்து நாலு நிமிஷம் வரைக்கும் நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. பாவக்காய் வந்து ரொம்ப குழைவாக வேக விட்டுறாதீங்க, அரை வேக்காடாக வேக வச்சாலே போதும். இப்போ அடிகனமான கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்குங்க. எண்ணெய் நல்லா சூடான உடனே அரை டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்குங்க. சோம்பு நல்லா பொரிஞ்ச உடனே அஞ்சாறு பல் பூண்டை வந்து ஒன்று ரெண்டாக தட்டி போட்டுக்குங்க. கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துக்குங்க. இப்போ அடுப்பை சிம்மில் வச்சிடலாம். இது கூட ஒன்றரை டீஸ்பூன் தனி மிளகாத்தூள் சேர்த்து கலந்து விட்டுருங்க. மிளகாயோட கலர் மாறுறதுக்கு முன்னாடியே வேக வச்ச பாவக்காய் வந்து தண்ணியோடு சேர்த்து ஊற்றிக்குங்க. இப்போ நல்லா கலந்து விட்டு ஒரு மூடி போட்டு மூடி பாவக்காயோட தண்ணிலாம் நல்லா வற்றி வர வரைக்கும் வேக வச்சுக்கோங்க. இந்த டைம் வந்து அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்காக நடுவில் ரெண்டு மூணு தடவை மூடியை திறந்து நல்லா கலந்து விட்டுருங்க. தண்ணியெல்லாம் நல்லா குறைஞ்சி எண்ணெய் பிரிய ஆரம்பிக்கும். இந்த டைம் வந்து அடுப்பை சிம்மில் வச்சுட்டு அந்த எண்ணெயிலே பாவக்காயை நல்லா சுருள சுருள வதக்கிக்கிங்க. மசாலா பாவக்காயோட நல்லா இந்த மாதிரி ஒன்று சேர்ந்து வந்த உடனே அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. அவ்வளவுதாங்க. சாம்பார் சாதம், ரசம் சாதம், தயிர் சாதம், வெரைட்டி ரைஸ் எல்லாத்துக்கும் பொருந்துற மாதிரி அருமையான டேஸ்ட்டில் கசப்புத்தன்மை கொஞ்சம் கூட இல்லாத மிதிப்பாவக்காய் வறுவல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் இதே மெத்தடில் பாவக்காய் வறுவல் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள்.